சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெறும் தமிழக வீரர் வீராங்கனைகளுக்கு 3% விளையாட்டு இடஒதுக்கீட்டின் கீழ் பணியாணை வழங்கப்படும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் அவர் வெளியிட்ட அறிவிப்பில், SDAT நிர்வாகத்தின் கீழ் உள்ள மாவட்ட உள் விளையாட்டு வளாகங்கள் மற்றும் அரங்கங்கள் 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்படும் என தெரிவித்தார். கன்னியாகுமரியில் தமிழர் பாரம்பரிய தற்காப்பு கலை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையம் புதிதாக அமைக்கப்படும் என குறிப்பிட்ட அமைச்சர், அரியலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட விளையாட்டு வளாகத்தில் செயற்கை இழை ஹாக்கி ஆடுகளம் அமைக்கப்படும் என கூறினார். SDAT-ஆல் அங்கீகரிக்கப்பட்ட மாநில விளையாட்டு சங்கங்களுக்கான மானியம் ஒலிம்பிக் விளையாட்டிற்கு 25 லட்சம் ரூபாயாகவும் ஒலிம்பிக் அல்லாத விளையாட்டிற்கு 20 லட்சம் ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படும் என குறிப்பிட்ட அமைச்சர், தேசிய மாணவர் படை மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் ஊக்கத்தொகை 14 லட்சத்திலிருந்து 28 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும், 30 எண்ணிக்கையிலான நவீன ஏர் டிராபிக் ரக துப்பாக்கிகள் வாங்கிட நிதியுதவி அளிக்கப்படும் என கூறினார். வெற்றியாளர்கள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் விளையாட்டு வீரருக்கு ஆண்டு ஒன்றிற்கு வழங்கப்பட்டு வரும் நிதியுதவி 2 லட்சத்திலிருந்து 4 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என கூறிய அமைச்சர், தலை சிறந்த 10 விளையாட்டு வீரர் ஒப்பந்த அடிப்படையில் எக்ஸ்பர்ட் கோச்சஸாக பணியமர்த்தப்படுவார்கள் என கூறினார். சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டரங்கில் நவீன வசதிகளுடன் கூடிய உயர் செயல்திறன் மாணவர் விடுதி 25 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் என கூறினார்.